சுயாதீன நிலைக்கு வந்திருக்கிற ஆத்துமாவே எதிரியாக முடியும். நம்முடைய ஆத்துமாவே ஆண்டவர் ஒரு சுயாதீன நிலைக்கு இந்த ஆத்துமாவை கொண்டு வந்து வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த ஆத்துமாவே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஆத்துமாவுக்கு எதிரியாக முடியும். எப்பொழுது தெரியுமா? Christ வை மறைக்கும் பொழுது. போன செய்தியில நம்ம பார்த்தோம், Christ என்கிற ஒரே புருஷனுக்கு நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய ஆத்துமாவை குறித்து அல்லது சபையை குறித்து விசுவாசிகளை குறித்து பவுல் அப்போஸ்தலன் சொல்லிவிட்டு, ஆனாலும் கூட Christ வை பற்றின உண்மை நின்று உங்களுடைய மனம் கெடுக்கப்படுமோ என்று நான் பயந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். காரணம் என்ன? Christ வை மறக்கும் பொழுது அல்லது நம்முடைய மனது Christ வை குறித்த உண்மையிலிருந்து விலக ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய மனம் கெடுக்கப்படுகிறதாக அந்த இடத்துல வேத வசனம் எச்சரிப்பை கொடுக்கிறது அல்லவா? அப்ப சுயாதீனத்தை பெற்றிருக்கிற நம்முடைய ஆத்துமா கூட நம்முடைய ஆத்துமாவுக்கே விரோதமாக காணப்பட முடியும் Christ வை மறக்கும் பொழுது. அதனால்தான் நம்ம அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளமே அப்படி பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி அப்படி சொல்லுகிறோம். அவர் செய்த உபகாரங்களை இந்த ஆத்மா மறக்க கூடாது என்று சொல்லி அடிக்கடி சொல்லுகிறதான ஒரு வார்த்தையாக அதற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அதை வைத்து இருக்கிறார்கள். நம்ம சொல்லுகிறோம் என்ன தெரியுமா? உணர்ந்து சொல்றோமா? ஆத்மாவை பார்த்து நம்ம பேசுறோம், மறந்துடாத அவர் பண்ணத, நீ அவரை மறந்துடாத, அவர் செய்த உபகாரங்களை மறக்கூடாது, அவரை மறக்கூடாது. முழு இருதயத்தோடு கூட உன்னுடைய நம்பிக்கை அவர் மேல இருக்க வேண்டும், நீ செலுத்துகிற அன்பு அவர் மேல இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற வார்த்தை அல்லவா அது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? Christ வை மறந்துவிடக் கூடாது. இந்த ஆத்மா எப்ப Christ வை மறக்கிறதோ அந்த நாளிலே ஆபத்து ஆரம்பமாகிறது. சுயாதீன நிலையிலிருந்து அந்த ஆத்மா பின்னிட்டு போக முடியும் என்று சொல்லி போன வாரத்துல போன செய்தியில ஒரு அருமையான ஒரு உவமையை நம்ம பார்த்தோம். தேவன் நம் ஆத்துமாவை நேசித்து ரட்சித்ததை விளக்குகிறதான ஒரு ஒரு அற்புதமான ஒரு உவமை எசேக்கியேல் பதினாறு நான்கிலிருந்து பதினான்கு வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? என்ன பார்த்தோம்? சுருக்கமாய் சொல்லிவிடுகிறேன். பிறந்த பொழுது வெளியே வீசப்பட்டு கேட்பாரற்று தன்னை காக்க திராணியற்ற ஒரு பெண் பிள்ளையை நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒப்பிட்டு தேவன் உவமையாக அந்த இடத்துல பேசுகிறார். அந்த ஆத்துமாவை அவர் எவ்வளவாய் நேசித்து, ஒரு பிள்ளையை எப்படி நேசிக்கிறோமோ அப்படி ஒரு பிள்ளை அந்த ஆத்துமாவை நேசித்து அதை கழுவி சுத்திகரித்து பாதுகாத்து அதை அலங்கரித்து போஷித்து அதை தேற்றி புஷ்டியும் செழுமையுமாக்கி நித்திய ஜீவனை வாக்கு பண்ணி வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் அந்த வார்த்தைகளில. அப்படி காக்கப்பட்டதான அந்த பிள்ளை அப்படியே வளர்ந்து ஒரு அழகான ஸ்திரீயாக அவள் மாறுகிறாள், வளர்கிறாள், ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றாள். அது நித்திய ஜீவனை, மறுமையை சுதந்திரிக்கிறதான இந்த ஸ்லாக்கியத்தை, அந்த பாக்கியத்தை, பிளெஸ்ஸிங்க இந்த ஆத்துமா பெறுகிறதை குறிக்கிறது. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஓமையை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஓமை என்று சொல்லி எடுக்கணும். அதுல இருந்து என்ன ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார் என்பதை பாயிண்ட மிஸ் பண்ணீங்கன்னா ஓமை உங்களுக்கு புரியவே புரியாது. நீங்க வந்து மற்ற ஏதாவது காரியத்தை கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க, மிஸ் பண்ணுவீங்க. அப்ப ஆண்டவர் அவ்வளவு அழகாக ஒரு ஆத்துமாவை குறித்து பேசுகிறார். வளர்ந்து ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதான ஒரு ஸ்லாக்கியம் அதற்கு உண்டாயிற்று. அதாவது நம்ம ஆத்துமா பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் ஸ்லாக்கியம் Christ வினாலே பெறுகிறது என்று சொல்லி பார்த்தோம். எசேக்கியேல் பதினாறு பதினான்கை மாத்திரம் வாசித்து விடுகிறேன். அந்த ஆத்துமாவை குறித்து, உன் அழகிலே நாளே உன் கீர்த்தி புற ஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று. இந்த ஆத்மா ஒரு நாள்ல சின்ன பிள்ளையை போல தெருவுல போடப்பட்டு மிதிக்கப்படுறதுக்கு ஏதுவாக கேட்பாரற்று காணப்பட்டது. ஆனால் இந்த ஆத்மாவை ஆண்டவர் நேசித்தபடினாலே அந்த ஆத்மாவுடைய நேசராக, நாயகராக வெளிப்பட்டு பாத்தீங்கன்னா இந்த காரியத்தை அவர் செய்து முடிக்கிறார். ஆனா இந்த ஆத்மா வளர்ந்த பிறகு, அது கீர்த்தி அடைந்த பிறகு, பலன் அடைந்த பின்பு அந்த ஆத்மா தன் அழகிலே உன் கீர்த்தியிலே புறஜாதிகளுக்குள்ளே பிரசித்தமாயிற்று. நான் உன்மேல் வைத்த என் மகிமையினாலே அது குறைவற்றதா இருந்ததென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்ட உன் ஆத்துமா குறைவற்றதாய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய கண்களிலும் சரி, மற்றவர்களுக்கும் சரி, பிசாசுக்கும் தெரியும், குறைவற்றதாய் இந்த ஆத்துமா காணப்படுகிறது. சுயாதீன நிலைக்கு ஆண்டவர் கொண்டு வந்து விட்டாரே என்று சொல்லி அவன் அறிந்து எப்பொழுதும் பாத்தீங்கன்னா அவனுக்கு வருத்தமா இருக்கும். உங்க ஆத்துமா மேலதான் கண்ணா இருக்கும். எப்படி இதை பட்சித்து போடலாம், திரும்ப எப்படி இதை பழைய நிலைக்கு கொண்டு போலாம், எப்படி இந்த சுயாதீன நிலையிலிருந்து இதை தள்ளிவிடலாம் என்று சொல்லி அவன் கண்ணும் கருத்துமா அது மேல இருப்பான். ஆண்டவரோ காக்கும்படியாய் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே காரியம், உனக்கு இது தெரியணும், காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பட்சிக்கும்படியாய் சத்துரு உன்னோடு உன் பக்கத்துல இருக்கிறான். நீ என்னை சார்ந்து கொண்டால் காக்கப்படுவாய், நீ உன்னை சார்ந்து கொண்டால் பிசாசுடைய கரத்திலே விழுவாய். நல்லா புரிந்து கொள்ளணும், பிசாசை சார்ந்து கொள்வதல்ல, நாம் நம்மை சார்ந்து கொண்டால் பிசாசுடைய கரத்தில் விழுவோம் என்பதுதான் பாத்தீங்கன்னா அந்த உவமை தொடர்ந்து சொல்லுகிறது. அப்ப இந்த நாளில் இந்த இரண்டாவது பகுதியை பார்க்கும் வண்ணமாக அந்த உவமையிலே காணப்படுகிற வேறு சில வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். மிகப்பெரிய ஒரு ஒரு சாப்டரா காணப்படுது. நிறைய வசனங்கள் காணப்பட்டாலும் அவசியமாய் சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதே உவமையில ஆண்டவர் ஆத்துமாவை, விசுவாசியை அல்லது சபையை, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு பட்டணத்தை பார்த்து பேசுறார். என்ன தெரியுமா அர்த்தம்? அவருடைய நாமம் தரிக்கப்பட்டதான இடம், அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட கூட்டம். அப்ப யாரை பார்த்து பேசுறாரு? நம்முடைய ஆத்துமாவை பார்த்து, நம்மை பார்த்து, சபையை பார்த்து பேசுறார். ஏன்? அவருடைய சபை அவருடைய நாமத்தை தரித்திருக்கிறது. அதை பார்த்து பேசுறார். அந்த கூட்டத்தை பார்த்து பேசுறார், நம்மளை பார்த்து பேசுகிறார்.
பார்த்து பல எச்சரிப்புகளை பாத்தீங்கன்னா அதுல அவர் வைக்கிறார். அருவருப்பானவை. நீங்க இதை வாசிச்சீங்கன்னா அருவருப்பா இருக்கும், ஆனால் அவசியமானது. நல்லா புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் பேசுறாருன்னா அது கெட்ட வார்த்தை நீங்க நினைக்க கூடாது. அதுல ஆண்டவர் இந்த காரியங்களை எவ்வளவு ஏன் அப்படி சொல்றாரு தெரியுமா? நம்முடைய ஆத்மா நம்முடைய ஆத்மாவே சார்ந்து கொண்டால் அவ்வளவு அருவருப்பா தான் காணப்படும் ஆண்டவருடைய பார்வையில என்பதை நீங்க புரிந்து கொண்டால் மட்டும்தான் என்ன பேசுகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அப்ப மீட்கப்பட்டதான இந்த ஆத்துமா, சபை, விசுவாசி அந்த சுயாதீன நிலையில, உண்டாக்கின சுயாதீன நிலையில இருக்க வேண்டும் என்றால் அதன் நாயகரை ஒருபோதும் மறக்க கூடாது. போன செய்தியில கேட்டது போல Christ என்கிற ஒரே புருஷன் என்று சொல்லப்படும். அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? Christ தான் ஒரே புருஷன் இந்த ஆத்துமாவுக்குன்னா Christ தான் ஒரே தேவன் நமக்கு என்று சொல்லி அர்த்தம். அவரை தான் நாம் ஆராதிக்கணும், அவரை தான் நினைக்க வேண்டும், அவரை தான் தொழுது கொள்ள வேண்டும், நம்முடைய அன்பெல்லாம் முழுசும் அவருக்கு தான் போகணும் அப்படி என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதுல கொஞ்சம் நம்ம மாறினோம் என்று சொன்னால் கூட நம்முடைய மனது Christ வை குறித்த உண்மையினின்று அது மாறுமோ, கலங்கி விடுமோ என்று சொல்லி பவுல் வந்து பாத்தீங்கன்னா எழுதுகிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதினாறாம் அதிகாரத்துல பதினஞ்சு பதினாறு வசனங்களை வாசிக்கலாம். தொடர்ந்து கொஞ்சம் சீக்கிரமா நான் போகிறேன். பதினைந்து பதினாறு, நீயோ வென்றால் உன் அழகை நம்பி உன் கீர்த்தியினால் சோர மார்க்கமாய். அதுக்கு முதல் வசனம் சொன்னாரு, அழகும் கீர்த்தியும் எல்லா இடத்துக்கும் காணப்படுது, குறைவற்றதாய் காணப்படுது என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டதான ஆத்துமா, விசுவாசியினுடைய ஆத்துமாவை, அப்படிப்பட்ட சபையை பார்த்து ஆண்டவர் பேசுறார். ஆனா பதினஞ்சு பதினாறுல என்ன ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார் என்று சொன்னால், அந்த ஆத்துமாவை பார்த்து, சபையை பார்த்து, உன் அழகை நம்பி உன் கீர்த்தியினால் சோர மார்க்கமாய் நடந்து வழிபோக்கரில் உனக்கு நேர்பட்ட யாவரோடும் வேசித்தனம் பண்ணி உன் வஸ்திரங்களில் சிலவற்றை எடுத்து பல வருண சோடிப்பான மேடைகளை உனக்கு உண்டாக்கி அவைகளின் மேல் வேசித்தனம் பண்ணினாய். அப்படி கொத்த காரியங்கள் ஒரு காலும் சம்பவித்ததும் இல்லை, சம்பவிப்பதும் இல்லை. இப்போ ஒரே தேவன், ஒரே Christ என்கிறவர் தான் என்னுடைய தேவன் என்று சொல்லி அவராலே ரட்சிக்கப்பட்டு அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற எந்த விசுவாசியும் எந்த சபையா இருந்தாலும் அது இடத்துல ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஏன் வேசி மார்க்கம் சோர மார்க்கம் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார்? முதல் காரியம், மீட்கப்பட்ட ஆத்துமா தன் சுய பலத்தில் சார்ந்து கொள்வதை அதன் நாயகர் இப்படிதான் பார்க்கிறார். அருவருப்பு நமக்கு கேட்கறக்கே வாசிக்கிறக்கே அருவருப்பா இருக்குது. அப்ப அவர் பார்க்கும் பொழுது ஏன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறார் தெரியுமா? எப்ப அந்த ஆத்துமா தன்னுடைய சுய பலத்திலே சார்ந்து கொள்ள பார்க்கிறதோ அப்ப அவருடைய பார்வை அந்த ஆத்துமாவை பார்க்கும் பொழுது இப்படிதான் காணப்படுது. ஏன் தெரியுமா? அவர் அந்த ஆத்துமாவினுடைய சிருஷ்டிகர் மாத்திரமல்ல, அந்த ஆத்துமாவை நேசித்து அதை காத்து கூட இருந்து முற்றுமுடிய ரட்சிக்கும்படியாக கூட இருக்கிறதான அதனுடைய நாயகர் என்கிற அந்த ஓமையின் வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சதுன்னா ஏன் இப்படி பேசுறாரு? மீட்கப்பட்ட ஆத்துமா தன் சுய பலத்தை சார்ந்து கொள்ளும் பொழுது அதன் நாயகர் பார்க்கிற விதம் இப்படி என்று அவர் சொல்லுகிறார். இரண்டாவது, யார் யாரையோ நம்புகிற நம்ப வேண்டியவரை நம்ப முடியாதபடிக்கு நம்ப முடியாதபடிக்கு யார் யாரையோ இந்த ஆத்மா நம்ப பார்க்கும் பொழுது, யார் யாரோ மனிதர்களை நம்புவோம், ஆனால் உண்டாக்கின அந்த ஆத்துமாவை நேசித்து வெளியில கிடந்த நம்மளை தூக்கி எடுத்தார் இல்லையா, அதை போல இந்த ஆத்துமாவை தூக்கி எடுத்த அவரை நம்புவதற்கு நம்மளால முடியலன்னு பொழுது அந்த நாயகர் எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? இப்படிதான் பார்க்கிறார். பதினைந்து பதினாறு வசனங்களிலே சொல்லுகிறதை போல அந்த ஆத்துமாவை பார்க்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாவை குறித்து ஆண்டவர் அந்த இடத்துல பேசுகிறார். மூன்றாவது, மணவாளனாகிய Christ வால் கொடுக்கப்பட்ட வஸ்திரங்களை உடுத்திய ஆத்துமா இது. அவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்டதான அலங்கரித்த பல வருண சோடிப்பான வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மேடைகளை உண்டாக்குறாங்க, அவைகளின் மேல வேசித்தனம் பண்றாங்க என்று சொல்லி சொல்லும் பொழுது உன் வஸ்திரங்களில் சிலவற்றை எடுத்து ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மானத்தை காக்கும்படியாய் நம்முடைய ஆத்துமாவை நீதியினாலும் நம்முடைய ஆத்துவ ஆத்துமாவை ரட்சிப்பினாலும் அலங்கரித்த வஸ்திரங்களில சிலவற்றை கூட உணராதபடிக்கு தள்ளுகிறதான காரியத்தை அது குறிக்கிறது. பதினேழாவது வசனத்துல, நான் உனக்கு கொடுத்த உன் பொன்னும் உன் வெள்ளியுமான உன் சிங்கார ஆபரணங்களை நீ எடுத்து உனக்கு ஆண் சுரூபங்களை உண்டாக்கி அவைகளோடே வேசித்தனம் பண்ணி அப்படின்னு சொல்லுகிறார். என்ன அர்த்தம் தெரியுமா? ஆத்துமாவே, சபையே, விசுவாசியே, உனக்கு கொடுத்த மேன்மை, உனக்கு கொடுத்ததான வரங்கள், உனக்கு கொடுத்ததான கணம், இதெல்லாம் நீ வந்து யார மகிமைப்படுத்த பயன்படுத்துகிறாய்? உன்னை ரட்சித்தவரை மகிமைப்படுத்த பயன்படுத்துகிறாயா? உன்னுடைய வரங்கள், உன்னுடைய மேன்மை, உன்னை ரட்சித்தவரை உன்னை யார் கண்டது? அவர் சொல்லுகிறார், கேட்பாரற்று கடந்த மிதிக்கிறதற்கு தகுதி உள்ளதான ஒரு பிள்ளையை போல காணப்பட்டுச்சு, ஆனா நான் பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். அந்த ஆத்துமாவை பார்க்கிற அவர் பிழைத்திரு என்று சொன்னார். சொல்லி அந்த ஆத்துமாவை எடுத்து அவர் இவனமாக காத்து அது வளர்ந்த பிறகு ஒவ்வொரு மனிதனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை குறிக்குது. இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் எவ்வளவு வளர்ந்திருக்கும் அந்த ஆத்துமா, எந்த அளவுக்கு மறுரூபமாயிருக்கும். ஆனால் ஆக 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 அந்த ஆத்துமா தன்னையே சார்ந்து கொள்ள ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாலே அந்த வார்த்தைக்காக கீழ்ப்படுகிற ஆத்துமா இந்த நாளில எனக்கு தெரியாததை ஆண்டவர் சொல்லுவாரு என்று சொல்லி நினைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த ஆத்மா வந்திருக்கிறதுன்னா அது தன்னுடைய குறைவற்றதான அந்த நிலையின் மேல வைக்கிற நம்பிக்கை, அந்த குறைவற்றவனாய் உன்னை மாற்றினதான தேவன் மேல வைக்கிற நம்பிக்கையை விட்டு, Christ வின் மேல வைக்கிற நம்பிக்கையை விட்டு தன் மீது நம்பிக்கையை வைக்கும் போது அது எவ்வளவு ஆபத்தாக முடிகிறது என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள், உன் சித்திர தையலாடைகளை எடுத்து அவைகளை மூடி என் எண்ணெயையும் என் தூப வர்க்கத்தையும் அவைகளில் முன் படைத்து, நான் உனக்கு கொடுத்த உன் அப்பத்தையும் நீ சாப்பிடும்படி உனக்கு கொடுத்த மெல்லிய மாவையும் நெய்யையும் தேனையும் நீ அவைகளின் முன் சுகந்த வாசனையாக படைத்தாய். காரியம் இப்படி ஆயிற்றென்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். திரும்பவும் உவமையான காரியமாக பாருங்கள். எப்படி நம்முடைய ஆத்துமா Christ வுக்கு முதல் இடத்தை கொடுக்காதபடி காணப்படும் பொழுது ஆண்டவர் எப்படி அதை பார்க்கிறார், எவ்வளவு அருவருப்பான சூழ்நிலைக்கு அந்த ஆத்துமா போய் நிற்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் பேசுகிறார். இந்த வார்த்தை என்ன சொல்கிறார்? Christ வினால உனக்கு, அதாவது விசுவாசிக்கு நமக்கு கிடைத்ததான அபிஷேகத்தை எதற்கு நாம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம்? உன் சித்திர தையலாடைகளை எடுத்து அவைகளை மூடி எண்ணெயையும் என் தூப வர்க்கத்தை, என் எண்ணெய் ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான அபிஷேகம், ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான ஒரு சீல், ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான ஒரு பாதுகாப்பு. தூப வர்க்கம் சொல்லும்போது அது ஜெபத்தை குறிக்கிறது. தூபவர்க்கம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறதை குறிக்குது, துதிகளை அது குறிக்கிறது, ஆண்டவரை நோக்கி ஏறெடுத்து ஏறெடுக்கிறதான காரியங்களை அது குறிக்கிறது அல்லவா? அவைகளை யாருக்கு படைக்கிறோம்? நம்முடைய ஆத்துமாவை நேசித்து காத்ததான Christ வுக்கு அவைகளெல்லாம் படைக்கப்படுகிறதா? அல்லது நான் கொடுத்த என் அப்பத்தையும் நான் நீ சாப்பிடும்படி உனக்கு கொடுத்த மெல்லிய மாவையும் நெய்யையும் தேனையும் நீ அவைகளின் முன் சுகந்த வாசனையாக படைத்தாய். அப்ப Christ வுக்கு படைக்கப்படாத, அவருக்கு மட்டுமே ஏறெடுக்கப்படாததான காரியங்களை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்ப ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தை எதற்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம்? இழிவான ஆதாயத்துக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோமா? ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை இழிவான காரியங்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா? என்னை மாத்திரமல்ல, உங்களையும் அவர் ஆசாரியனாக வல்லவா, ராஜாக்களாக அல்லவா, பரிசுத்த ஜாதியாக அல்லவா, ஆச்சரியமான ஒளிக்கல்லவா அழைத்திருக்கிறார். எப்படியாக உங்களுடைய ஆராதனை காணப்படுது? ஆராதிக்கும் உங்களுடைய இருதயத்துல யார் காணப்படுறா? இந்த Christ காணப்படுறாரா? இந்த ரட்சகர் காணப்படுறாரா? அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களை ரட்சித்ததான ஆண்டவர் இப்படிதான் பார்க்கிறார், இந்த வசனங்களின் படிதான் உங்களை பார்க்கிறார் என்பதை புரிந்து கொண்டா எவ்வளவு சீரியஸான காரியத்தை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அல்லது ஆண்டவர் ஏன் உன்னுடைய சுயாதீனத்துல நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி எச்சரிப்பை விசுவாசிகளை பார்த்து, அவருடைய நாமம் தரிக்கப்பட்டதான ஜனத்தை பார்த்து பேசுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இருபதாவது வசனம், நீ எனக்கு பெற்ற உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் எடுத்து அவர்களை அவைகளுக்கு இரையாக பலியிட்டாய். யோசித்து பாருங்க, Christ வை அறிவித்து Christ வை காண்பித்து அப்படித்தானே கொண்டு வருகிறோம். எப்படி வந்து நம்முடைய பிள்ளைகளை பெற்று என்ன தெரியுமா அர்த்தம்? சபை எப்படி தன்னுடைய பிள்ளைகளை பெறுகிறது? ஒரு ஊழியக்காரன் எப்படி பிள்ளைகளை பெறுகிறான் தெரியுமா? பவுல் சொல்லுகிறார், நான் உங்களிடத்திலே Christ உருவாகும் அளவும் கர்ப்ப வேதனைப்பட்ட ஒரு சுவிசேஷத்தை அறிவித்து திரும்பவும் அதற்கு தண்ணீர் பாய்ச்சி எவ்வளவோ முயற்சி செய்து அவர்களை கொண்டு வருகிறார்கள் அல்லவா? அவர்கள் தான் விசுவாசிகள். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் சபையிலே சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் தான் பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறார். இந்த இடத்துல ஆண்டவர் ஊமையாக சொல்கிறார், நீ எனக்கு பெற்ற குமாரரையும் குமாரத்தையும் எடுத்து அவர்களை அவைகளுக்கு இரையாக்கினாய். Christ வை காண்பித்து சுவிசேஷத்துல கொண்டு வருகிறதான அவர்களை யாருக்கு இரையாக்குகிறோம்? சபைக்குள்ள வந்த பிறகு Christ வை ஆராதிக்க சொல்லிக் கொடுக்கிறோமா, அல்லது எந்த தெய்வத்தை ஆராதிக்க சொல்லிக் கொடுக்கிறோம்? வேற ஏதேதோ பெயர்கள் எல்லாம் வைத்து நீ இவைகளை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை அருவருப்பா பார்க்கிறார். ஏன் பிள்ளை அது? இந்த ஆத்துமாக்கள் என்னுடையது, நான் அவர்களிடத்தில் அன்பு செலுத்தினபடினால் நீ சுவிசேஷம் சொல்லும் போது நான் அவர்களிடத்தில் இடைப்பட்டு அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தேன். அது என்னுடைய பிள்ளை, உன்னுடைய பிள்ளை அல்ல. அவைகள் உன்னுடைய ஆத்துமா அல்ல, அது என்னுடைய ஆத்துமா. அதனால ஆண்டவர் சொல்றார், என் குமாரரை நீ எனக்கு பெற்ற என் குமாரரையும் குமாரத்திகளையும் என்று சொல்லி அந்த விசுவாசிகளை குறித்து, அவர்களுடைய ஆத்துமாவை குறித்து ஆண்டவர் உரிமை பாராட்டுகிறார். ஆனா சபை என்ன செய்கிறது? அவருடைய நாமத்தை தரிப்பிக்கப்பட்டதான அந்த சபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? பலியிடுகிறது. அந்த விசுவாசிகளை பலியிடுகிறதா? அந்த Christ என்கிற நாயகனிடத்திலே காண்பிக்காதபடி, இவர்தான் உன்னுடைய தேவன் என்று சொல்லி காண்பிக்காதபடி காணப்படும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை அவர்களை அவைகளுக்கு இரையாக பலியிட்டா என்று சொல்லி செய்யக்கூடுமா அந்த மாதிரி காரியத்தை நம்ம? அப்ப ஆண்டவர் என்ன ஊமையாக இதுல சொல்லுகிறார்? ஆண்டவரை காண்பித்து உள்ள கொண்டு வந்தனா கடைசி மட்டும் ஆண்டவரையே பற்றி கொண்டிருக்க, அவர்தான் தேவன் என்று அறிவிக்க, தைரியத்தை கொடுக்க, சபையினுடைய விசுவாசிகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? அடுத்து இருபத்தி ஓராவது வசனம், நீ செய்த வேசித்தனங்கள் போதாதென்று நீ என் பிள்ளைகளை அவைகளுக்கு தீக்கடக்க ஒப்புவித்து அவர்களை கொலை செய்தாய். அநேக ஆத்துமாக்கள் இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்து ஒரு விசுவாசத்திலே காணப்படுது இல்லையா? அதெல்லாம் பாத்தீங்கன்னா அநேக சபைகள் கொலை பண்ணுதான். அநேக ஊழியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்துமாக்களை கொலை செய்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, அது என்னுடைய பிள்ளைகள், அந்த விசுவாசிகள் என்னுடைய பிள்ளைகள், நீ கொண்டு வந்ததான அந்த ஆத்துமாக்கள் அது என்னுடைய ஆத்துமாக்கள். நீ செய்த வேசித்தனங்கள் போதாதென்று நீ என் பிள்ளைகளையும் பாத்தீங்கன்னா இந்த காரியத்துக்குள்ளே கொண்டு வர்றாய். என்ன சொல்றார் ஆண்டவர்? Christ வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபைய, விசுவாசிய ஊழியர்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிற வார்த்தை அல்லவா? நீ Christ வை விட்டு விழுந்தது போதாது என்று சொல்லி உன்னை நம்புகிற அப்பாவி ஜனங்களையும் விழ வைத்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக இவ்வளவு வீம்பு, இவ்வளவு பெருமை பாராட்டுகிற காரியங்கள்? கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிவிக்க முடியாதபடி அறிந்த பின்னும் அறிவிக்கிறதற்கு வெட்கப்பட்டு கொண்டிருக்கிற ஊழியனையும் சபையும் நீங்க எதற்கு ஒப்பிடுவீர்கள்? ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம், நீ விழுந்த, போதாது என்று சொல்லி என்னுடைய பிள்ளைகளையும் நீ விழ தள்ளி கொண்டிருக்கிறையே, அப்பாவியா உன்னை நம்பி கொண்டிருக்கிற, உன் சபையை நம்பி கொண்டிருக்கிற, உன்னுடைய வார்த்தையை நம்பி கொண்டிருக்கிறவர்களை விழ வைத்துக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிற வார்த்தை அல்லவா? இருபத்தி இரண்டாவது வசனம், நீ உன் எல்லா அருவருப்புகளிலும் வேசித்தனங்களிலும் நடக்கும் பொழுது நிர்வாணமும் அம்மணமுமாயிருந்தும் உன் ரத்தத்திலே மிதிக்கப்பட ஏதுவாய் கிடந்ததான உன் சிறு வயதின் நாட்களை நினையாமல் போனாய் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு காரியத்தை நினைத்து பார்க்க சொல்லுகிறார். நீ மனிதனா இந்த உலகத்திலே காணப்படுகிறபடினால உனக்கு இந்த பெருமை வந்திருக்கலாம். உன்னை நான் மேன்மை பாராட்டினபடினால் இந்த பெருமை வந்திருக்கலாம். உனக்கு பின்பு அநேக ஜனங்கள் காணப்படுகிறபடினால உனக்கு பெருமை வந்திருக்கலாம். உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால பெருமை வந்திருக்கலாம். பரவாயில்ல. ஆனால் நீ இந்த நாளிலாவது ஒரு காரியத்தை நினைத்து பார். உன்னை நான் எங்கே தொட்டேன்? நீ என்னைக்கு என்னுடைய பிள்ளையானா, என்னைக்கு என்னுடைய ஊழியக்காரனானா, என்னைக்கு நான் உன்னை ரட்சித்தேன் என்பதை நினைவு கூறு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம். ரட்சிக்கப்பட்ட விதத்தை, ரட்சித்த மீட்பராகிய Christ வை மறந்த விசுவாசியையும் சபையையும், அதாவது கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை உணராதிருக்கிற நிலையை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறதான வார்த்தையாயிருக்கிறது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிற வசனங்கள். ஐயோ உனக்கு ஐயோ என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீர் செய்த பொல்லாப்புகளையும் தவிர நீ உனக்கு மண்டபங்களை கட்டி உனக்கு சகல வீதிகளிலும் உயர்ந்த மேடைகளை உண்டு பண்ணினாய். நீ சகல வழி முனைகளிலும் உன் உயர்ந்த மேடைகளை கட்டி உன் அழகை அருவருப்பாக்கி வழிபோக்கர் யாவருக்கும் உன் கால்களை விரித்து உன் வேசித்தனங்களை திரளாய் பெருக பண்ணி சதை பெருத்த உன் அயல் தேசத்தாராகிய எகிப்திய புத்திரரோடே வேசித்தனம் பண்ணி எனக்கு கோபம் உண்டாக்கும்படி உன் வேசித்தனங்களை பெருக பண்ணினாய். இப்படி பண்ணார்களா இவர்கள்? இல்லவே இல்லை. Don't take it literally. ஆண்டவர் உவமையாக எப்படி இப்படி நடந்ததுன்னா எவ்வளவு அருவருப்பு என்று சொல்லி நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் ஆவிக்குரிய ஒரு காரியத்திற்கு உவமையாக வைத்து சொல்லுகிறார். அப்ப அந்த ஆத்துமா ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்காத பொழுது அது எப்படியாய் விழுந்த நிலையிலும் அநேகரை விடை தள்ளுகிற நிலையிலும் பாத்தீங்கன்னா அந்த ஆத்துமா போய் நிற்கிறது என்று சொல்லியும், அப்படி விழுந்த ஆத்மாவினால செய்யப்படுகிற இன்னொரு அருவருப்பான காரியத்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? நீங்க வாசித்திருப்பீங்க சுவிசேஷ புஸ்தகத்துல ஒரு இடத்துல, அவர்கள் பூமியெங்கும் சுற்றி சமுத்திரத்தின் ஓரத்துக்கெல்லாம் போய் அநேகரை வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வார்த்தைகளை சொல்லி உபதேசங்களை சொல்லி கொண்டு வந்து அவர்கள் வந்த பின்பு அவர்களை பார்க்கிலும் இரட்டிப்பான நரகத்தின் மகனாக்குகிறார்கள் என்று சொல்லி பரிசேயரை குறித்து ஆண்டவர் ஒரு இடத்துல ஒரு எச்சரிப்பை குறித்து சொல்லி இருப்பார். யோசித்து பாருங்க, விழுந்து போன மனுஷன் செய்கிறதான ஊழியம், ஆண்டவரை தள்ளி நிறுத்திவிட்டு அவன் செய்கிறதான ஊழியம் எவ்வளவு பாதிப்பை தெரியுமா உண்டு பண்ணும்? அநேகரை Christ வுக்குள் கொண்டு வருகிறேன் என்கிற பெயரிலே கொண்டு வந்து செய்கிற காரியத்தை சுட்டி காண்பிக்கிறது. வீதி வீதியாக ஆவிக்குரிய சபை என்கிற பெயர்ல வீதிக்கு வீதி சபை, பில்டிங்க்கு பில்டிங்க்கு பாத்தீங்கன்னா சபை, ஆராதிக்கிற என்கிற பெயரில் கேடுகெட்டதான விக்கிரக ஆராதனை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? நாயகரை அறியாத ஆத்துமாவின் வழிபாடுகள் அத்தனையும் ரட்சிப்பை கேலி கூத்தாக்குகிறதான காரியம். இந்த ஆத்துமாவை யார் ரட்சித்தா? இந்த ஆத்துமாவுடைய நாயகன் யாரு? அதனால்தான் பவுல் சொல்லுகிறார் அந்த வார்த்தையை உணரணும் நீ என்கிறதற்காக தான் சொல்லுகிறார். Christ என்னும் ஒரே புருஷனுக்கு நான் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறபடினாலே. ஆனாலும் ஆதியில எப்படி ஏவாள் வஞ்சிக்கப்பட்டாளோ அப்படி Christ வை பற்றின உண்மை நின்று உங்கள் ஆத்துமா, உங்களுடைய மனம் கெடுக்கப்படுமோ என்று, கற்பழிக்கப்படுமோ என்று. அதான் வார்த்தையினுடைய அர்த்தம். அப்ப ஒரு கற்புள்ள ஸ்திரீ எப்படி தன் கற்பை இழக்க முடியும் அவள் தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது என்று சொல்லி இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப பவுல் என்ன சொல்றார்? ஒரே புருஷன் Christ தான், ஒரே தேவன் உனக்கு Christ தான். அவரை அன்றி உன்னுடைய ஆத்துமா, உன்னுடைய மனம் வேற யாரை தேடினாலும் அது எதற்கு திரும்ப ஒப்பிடுறாரு? மனம் கெடுக்கப்படுமோ என்று சொல்லி பயந்து இருக்கிற, வஞ்சிக்கப்பட்டு விடுமோ என்று சொல்லி பயந்து இருக்கிற. அப்ப ஆவிக்குரிய சபைன்னு சொல்லிக்கலாம், Christ வினுடைய பெயரை வந்து சபை வைத்துக் கொண்டிருக்கலாம், வீதிக்கு வீதி சபைகள் ஆரம்பிக்கலாம், ஆயிரக்கணக்கான சபைகளை நம்முடைய சபையினுடைய பெயரிலே நம்ம ஆரம்பிக்கலாம். ஆனால் நாயகரை அறியாத சபையாக, நாயகரை தொழுது கொள்ளாத, நாயகர் சொன்ன Christ ரட்சித்தவர் என்று சொல்லி அர்த்தம், அவரை அறியாத சபையாக அது இருக்கும் என்று சொன்னால் அது அருவருப்பானதான விக்கிரக ஆராதனையாக ஆண்டவர் பார்க்கிறார், மீட்டவர் பார்க்கிறார். ரட்சிப்ப கேலி கூத்தாகுகிற காரியங்கள் பல இந்த நாள்ல நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுகிற இந்த உவமையை புரிந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம் அல்லவா? அடுத்து கர்த்தர் கொடுக்கிறதான கொடுக்கிற சிக்ஷை இருபத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆதலால் இதோ நான் என் கையை உனக்கு விரோதமாக நீட்டி உனக்கு நியமித்த போஜனத்தை குறுக்கி உன் முறைகேடான மார்க்கத்தை குறித்து வெட்கப்பட்ட உன் பகையாளிகளாகிய பெலிஸ்தருடைய குமாரத்திகளின் இச்சைக்கு உன்னை ஒப்பு கொடுத்தாய். பாருங்க, சிக்ஷையான சில காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். தொடர்ந்து சிட்சிக்கப்பட்டாலும் உணராத, எத்தனை முறை சத்தியத்தை சொன்னாலும் முன்னாடி எல்லாம் கேட்டிருப்பாங்க, ஆரம்பத்துல உடனே கேட்டிருப்பாங்க. ஆனா இந்த நாளில சத்தியத்தை சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களே தாங்களே சத்தியம் என்று சொல்லி நினைக்கிற நிலைக்கு ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா குறைவற்றதாய் வளர்ந்து இருக்குது இல்ல. பைபிள் படிக்க மாட்டாங்க, இப்ப ஜெபம் பண்ண மாட்டாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை தியானிச்சு என்ன பண்ண மாட்டாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. முன்னாடி இருந்தது எல்லாம் மாறி இருக்கும். ஏன்னா ஆண்டவர் கொடுத்த வரங்களும் இவைகளும் கிரியை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, மேன்மைப்படுத்தின பொழுது பாத்தீங்கன்னா ஆண்டவரை மறந்த நிலையிலே காணப்படும்போது ஆண்டவர் அதெல்லாம் அருவருப்பாக பார்க்கிறார். அப்ப பதினாறு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் காணப்படுகிறதான வார்த்தைகளில ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்க. நீ திருப்தி அடையாததினால் அசீரிய புத்திரரோடும் வேசித்தனம் பண்ணினாய், அவர்களோட வேசித்தனம் பண்ணியும் நீ திருப்தி அடையவில்லை. நீ கானான் தேசத்திலே செய்த வேசித்தனத்தை கல்தேயர் மட்டும் எட்டச் செய்தாய், அதனாலும் நீ திருப்தி அடையாமற் போனாய். வெட்கங்கெட்ட வேசியின் கிரியைகளாகிய இவைகளையெல்லாம் நீ செய்து சகல வழி முனைகளிலும் உன் மண்டபங்களை கட்டி, பல இடங்களில பாத்தீங்கன்னா சபைகள், எருசலேம்ல கூட நான் போய் என்ன சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி கட்டுகிறவர்கள் எல்லாம் கூட இருக்கிறார்கள். எங்க கட்டினா என்ன, உனக்கு ஆண்டவர் யாருன்றது தெரியல அப்படின்னா, இல்ல தெரிஞ்சாலும் அவர் மட்டும்தான் என்பது நீ உணரல அப்படின்னு சொன்னா, நீ எங்க போய் சபையை கட்டி என்ன பிரயோஜனம்? எவ்வளவு பிரசங்கம் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீ விக்கிரகத்தை வழிபட்டு கொண்டிருக்கிற, இவ்வளவு அருவருப்பா என்னுடைய பார்வைக்கு அது இருக்கிறது என்று சொல்லி உன்னை ரட்சித்தவர் உன்னை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் அல்லவா? மண்டபங்களை கட்டி சகல வீதிகளிலும் உன் மேடைகளை உண்டாக்கினபடியால் உன் இருதயம் எவ்வளவாய் களைத்து போயிருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, இந்த ஒன்றான மெய் தேவனை மட்டுமே ஆராதிக்காததான அந்த ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் என்பதே கிடையாது. எவ்வளவு நேரம் ஆராதிச்சாலும் அந்த ஆராதனையினால ஒரு திருப்தி உண்டாகாது. இந்த மெய்யான ஆண்டவரை Christ வை அறிந்திருக்கிற ஆத்துமா கொடுக்கப்பட்டிருக்கிற கொஞ்ச நேரத்துல ஆராதிச்சாலும் ஒரு இளைப்பாறுதல் உள்ளே காணப்படும், ஒரு சந்தோஷம் காணப்படும், என்னுடைய தேவனை ஆராதித்து இருக்கிறேன் என்கிற உணர்வு காணப்படும். ஆனால் எவ்வளவு நேரம் ஆராதிச்சாலும், எத்தனை நாள் ஆராதிச்சாலும், இவரை அன்றி வேறொரு காரியத்தையும் சேர்த்து வைத்து ஆராதித்தாலும் சரி, இவரை விட்டு விட்டு வேறு காரியங்களை பல தெய்வங்களை ஆராதிச்சாலும் சரி, கிறிஸ்தவன் என்கிற போர்வையில இருந்து கொண்டு ஆராதிச்சாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எவ்வளவுதான் ஆராதிச்சாலும், எவ்வளவு தெய்வங்களுக்கு பின்பாய் ஆராதிச்சாலும் நீ களைப்படைவாயே அன்றி உன்னுடைய ஆத்துமா இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. யோசித்து பாருங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, எவ்வளவு நேரம் ஆராதிச்சாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பத்தாது. உண்மைதான். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு Christ வை ஆராதிக்கிறவர்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஆத்துமா இளைப்பாறுதலுக்குள்ள ஆராதிக்கும் போது ஒரு சந்தோஷம் உங்களுக்கு காணப்படும். மெய் தேவனை ஆராதித்திருக்கிறேன் என்கிறதான சந்தோஷம் காணப்படும். உன் இருதயம் இவ்வளவு எவ்வளவாய் களைத்து போயிருக்கிறது என்று சொல்லி கர்த்தராகிய ஆண்டவர் என்ன வார்த்தை தெரியுமா பயன்படுத்த? திருப்தி அடையல, திருப்தி அடையல உன்னுடைய ஆத்துமா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நீ பணயத்தை அலட்சியம் பண்ணுகிறதுனாலே நீ வேசியை போல் இராமல் தன் புருஷனுக்கு பதிலாக அந்நியரை சேர்த்துக் கொள்கிற விபச்சார ஸ்திரீயை போல இருக்கிறாய் என்று சொல்லி ஆத்மாவை இன்னும் இதை விட கடினமா ஆத்மாவை எப்படி திட்ட முடியும்? அந்நிய தெய்வங்கள் கிறிஸ்தவ ஆராதனைக்குள் வந்திருக்கிறதை குறித்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு வேசி என்பவள் பணத்துக்காக வேசித்தனம் பண்ணுவான், அது அவளுடைய தொழிலாய் தொழிலாய் காணப்படும். ஆனால் ஆண்டவர் அவளை காட்டிலும் நீ மோசம் என்று சொல்லி ஆண்டவருக்கு சொல்றாருன்னா, நீ பணயத்துக்காக கூட இந்த காரியத்தை பண்ணல, நீ பண்ணுகிறதற்கான காரணம் வேற. இன்னைக்கு அநேகர் இயேசு Christ வை தள்ளுகிற அதனுடைய காரணம் என்ன தெரியுமா? வேற அஜெண்டா.
அவரை தள்ளினார்கள் என்று சொன்னால், இல்லது அவரை வெட்கப்படாமல் அறிவித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒதுக்கப்படுவார்கள் என்கிற பயம் அநேக ஊழியக்காரர்களுக்கு, சத்தியத்தை அறிந்த ஊழியக்காரர்களுக்கு கூட இருக்கிறதான காரணம் என்ன தெரியுமா? அவரை காட்டிலும் வேற அவங்களுக்கு முக்கியமா இருக்கு. இந்த உலகத்தின் காரியம் முக்கியமா இருக்குது, அவருடைய பெருமை முக்கியமா இருக்கிறது, அவர்களுடைய கனம், ஆண்டவர் கொடுத்ததான மகிமை அது ரொம்ப பெருசா தெரியுது. ஆனா ஆண்டவர் ரொம்ப சின்னவர் ஆயிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, பணயத்துக்கு வேசித்தனம் பண்ற வேசியை காட்டிலும் நீ மோசமானவள் என்று சொல்லி ஆத்துமாவை குறித்து ஆண்டவர் பேசுகிறார்.